வணக்கம் நண்பர்களே, சல்லியர்களை பற்றி தான் பேச போகிறோம். என்னதான் ஆச்சு இந்த தமிழ் மக்களுக்கு, என்னதான் ஆச்சு இந்த தமிழர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ நிலைமை. பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் தமிழர்களை பற்றியும் அவங்களுடைய வரலாறை பற்றியும் ஒரு திரைப்படம் வந்துச்சுன்னா அதை தமிழர்களின் தாயகம் அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாட்டில் கூட திரையிட முடியலை அப்படின்னா தமிழர்களோட ஆட்சி அதிகாரம் தமிழர்கள்ட்ட தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்கு எழுது, எல்லாருக்குமே எழணும். ஏன்னா இந்த ஒரு சிந்தனை இல்லாததுனால தான் நம்ம இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போது தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், அவங்களுடைய மண் சார்ந்து ஒரு திரைப்படம் வருது, அவங்களுடைய வரலாறு சார்ந்து, ஒரு மொழி சார்ந்து, அவங்களுடைய இனம் சார்ந்து ஒரு திரைப்படம் வருது அப்படின்னா அதை அப்படியே கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு படத்தை அந்த மாநிலத்தில் திரையிட முடியாத ஒரு நிலைமை வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போது கர்நாடகாவில் வந்து அந்த வாட்டாள் நாகராஜ்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. கன்னட மொழியை பற்றி யாராவது தவறாக பேசினாலோ இல்லை கன்னடர்களுக்கு அந்த மாநிலத்திற்கு ஒரு நெருக்கடி வந்தாலோ அப்படியே உடனே களத்தில் நிற்பாங்க அந்த வாட்டாள் நாகராஜ் அப்படி அந்த அவரை சேர்ந்த அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு இயக்கம் இல்லாததும் ஒரு காரணமோ அப்படின்னு எனக்கு அடிக்கடி தோணும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 2000 பேர் இருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு இது வந்து எனக்கு தோணுது, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 2000 பேர் இருக்கணும். அவங்களோட அடிப்படை கட்டமைப்பு எப்படின்னா தமிழ் மொழியை பற்றியும் தமிழர்களை பற்றியும் தமிழ் மண்ணையும் வரலாற்றையும் பார்த்து யாராவது தவறாக பேசுனாங்கன்னா, அதாவது தவறானா வரலாற்று ரீதியாக தவறான கருத்துக்கள் சொல்கிறது வேறு, அதாவது இழிவுபடுத்துறது வேறு. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் மொழியையும் தமிழ் மன்னர்கள், அதாவது சோழர்கள், பாண்டியர்கள், இந்த மாதிரி சேர சோழ பாண்டியர்கள், இந்த மாதிரி தமிழ் மன்னர்களை அவங்களுடைய வரலாற்றை அவர்கள் செய்த சாதனைகளை ஒரு கூட்டம் வந்து தொடர்ந்து இழிவுபடுத்துது. அதை கேள்வி கேட்க யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் நிறைய அமைப்புகள் வந்து தமிழை சார்ந்தும் இனத்தை சார்ந்தும் மொழியை சார்ந்தும் நிறைய அமைப்புகள் இருக்கணும். ஒன்று மட்டும் இருந்தால் பத்தாது, ரெண்டு இருந்தால் பத்தாது, நிறைய அமைப்புகள் இருக்கணும். தமிழ் மொழியையோ தமிழர்களையோ வந்து சிறுமைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுனா தமிழ்நாட்டில் வந்து ஒரு அமைதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்கணும். நம்மளை வந்து இனவெறியர்கள் மொழிவெறியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு என்ன சொல்றது சூடு சொரணையற்ற ஒரு மனிதமாக மாற்றிட்டாங்க. ஆனால் நம்மளை இனவெறியர்கள் மொழிவெறியர்கள்னு சொல்கிற பக்கத்தில் உள்ள மாநிலங்களை போய் பாருங்கள், நம்மளை விட 100 மடங்கு அவங்க வந்து தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒரு புரிதலோடு இருக்காங்க. அவங்க மண்ணை யார் ஆட்சி செய்யணும், எந்த சித்தாந்தம் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நான் பெங்களூரு விமான நிலையத்துக்கு போய் ஒரு காணொலி போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே பெங்களூரு விமான நிலையத்தில் கன்னட மொழியும் ஆங்கில மொழியும் மட்டும்தாங்க இருந்துச்சு அந்த அறிவிப்பு பலகையில். இந்தியே இல்லை. அவங்க அந்த இப்போ இடையில வந்து இந்திய எதிர்ப்பு இப்போ அந்த பிரச்சனை வந்துச்சுல்ல, அந்த காணொலிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹிந்தி பேசாமல் வட இந்தியர்கள் வந்து பிரச்சனை பெங்களூரில் பண்ணி அந்த நேரத்தில் அப்படியே பொங்கிருச்சு, ஒட்டுமொத்த கன்னடமும் பொங்கி கடைசியில் அங்கே பிஜேபியும் காங்கிரஸும் தான் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணுறாங்க, தேசிய கட்சி இருந்தாலும் அந்த கன்னடர்கள் வந்து தேசிய கட்சியாக இருந்தாலும் என்னுடைய மாநிலத்தில் ஆட்சி பண்ணணும்னா ஏன் சித்தாந்தத்தில் வச்சுக்கிட்டு தானே நீ பண்ண முடியும் அப்படின்னு இருக்காங்க. இப்போது என்ன சொல்கிறதுனா, ஒரு கன்னடர் வந்து தேசிய கட்சியில் இருந்தாலும் அவர் கன்னடராக தான் இருப்பார், கன்னட மொழிக்கு உரியவராக தான் இருப்பார், கன்னட இனத்துக்கு உரியவராக தான் இருப்பார். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லை. நிறையா பேர் வந்து தமிழர் வேஷம் போட்டு தமிழர்களை ஏமாத்துறாங்க. அதுக்கு பல்வேறு விதமான கீ பாயிண்ட்ஸ் சொல்ல முடியாது, அதாவது தேனை உருட்டி உங்கள்கிட்ட வந்து தேன் சுவை மாதிரி அப்படியே பேசி பேசி உங்களை வந்து ஏமாற்றி வச்சுருக்காங்க. பகுத்தறிவு இப்படி நிறையா சொல்லலாம். அது அப்படி பேச ஆரம்பிச்சோம்னா கட்சி சார்ந்து போயிடும். அதெல்லாம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள், நிறைய அமைப்புகள் வந்து நம்மளுக்கு தேவை. அந்த மாதிரி இல்லாததுனால தான் இன்றைக்கி சல்லியர்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு கேட்க நாதியற்ற நிலைமையாக இருக்குது. இப்போ ஒரு கன்னட மொழியை எடுத்துக்கிறோமே, இப்போ கன்னடத்தில் கன்னட மொழிக்காகவோ அந்த இனத்துக்காகவோ ஒருத்தர் போராடி அவருடைய வரலாறு படமாக வருதுன்னா அந்த ஒட்டுமொத்த கர்நாடகாவும் அப்படியே திருவிழா மாதிரி கொண்டாடி இருக்கும். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் வந்து அப்படி ஒரு சூழல் இல்லை. காரணம், பில்லுருவின்னு சொல்லுவாங்க. பில்லுருவின்னா எப்படின்னா, மரத்தில் வந்து அந்த மரத்திலே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும், ஒட்டுண்ணி மாதிரி மரத்திலே ஒட்டிக்கிட்டு இந்த மரத்தில் உள்ள சத்தெல்லாம் எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு அது நல்லா வளர்ந்து ஒரு நேரத்தில் மரத்தையே அப்படியே வளைச்சிரும் அந்த பில்லுருவிங்கிறது. இந்த மாதிரி தமிழர் நாங்கள் தான் தமிழர்களுக்கு இதை பண்ணோம் அதை பண்ணோன்னு சொல்லி பில்லுருவி மாதிரி அப்படியே அதை தின்னு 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 தமிழர்களை வந்து சோறையாக்கி இப்போ அவங்க தான் வளர்ந்து நிற்கிறாங்க. இப்போ தமிழனுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும், தமிழனுக்கு ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா அவங்க மனசு வச்சாதான் நடக்கும், அவங்க மனசு வச்சாதான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இப்போ தமிழ்நாடும் தமிழ்நாட்டு தமிழர்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மாறணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வரலாற்றுலேருந்து தொடங்கணும். ஒவ்வொரு தமிழர்களும் வந்து கண்டிப்பாக நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் வந்து வரலாறை தேடி படிக்கணும். சேர சோழ பாண்டியர்கள் வரலாறை படிக்கணும், குறைஞ்சது சோழர்கள் வரலாறை படிக்கணும். நம்ம கண்ண எதிரே 33 வருடம் உலக நாடுகளை எதிர்த்து போராடிய தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும். அவர் எப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருந்தாரு, இந்த 30 வருஷத்தில் அவர் என்ன மாதிரியான சேவைகள் வழங்கினார், இவ்வளோ ஒரு நெருக்கடிக்குள்ளேயும் அவர் என்ன மாதிரியான ஒரு ஆட்சி செஞ்சார், தன்னுடைய தம்பி தங்கைகளை எப்படி வளர்த்தெடுத்தார், இந்த இவ்வளோ கட்டுக்கோப்பான ஒரு இராணுவ இயக்கத்தை எப்படி அவர் கட்டி எழுப்பினார், அதுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிற அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு இந்த இன உணர்வு தானாக வரும். நான் வந்து புலிகளை எப்படி பார்க்குறேன்னா சோழர்களோட நீட்சியாக தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு தனி மனிதனாக வந்து ஒரு தமிழர்களோட புத்தியை எப்படின்னா ஒருத்தனை ஒருத்தனை குறை சொல்லிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இப்படி தான் நானே பார்க்குறேன். இப்போது நல்லதை சொல்கிற அரசியல்வாதிக்கே இங்கே வந்து காலம் இல்லை, அவனை வந்து ஒரு கூட்டம் தூத்துது. அப்போது உலக நாடுகளை எதிர்த்து போராடுறதுக்கு ஒரு இந்த தமிழங்களை ஒன்றிணைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவர் எப்படி தான் அவர் ஒன்றிணைத்தாருன்னே தெரியலை. தமிழர்களை ஒன்றிணைச்சு ஒரு 33 வருஷம் ஒரு நாட்டையே எதிர்த்து போராடி இருக்கார். அதாவது ஒரு நாடுன்னு சொல்கிறது இலங்கை மட்டும், ஆனால் அவர் எதிர்த்து போராடினது பல நாடுகளை. எந்த ஒரு பொருளாதார உதவியும் இல்லாமல் பயங்கர நெருக்கடி, கட்டுப்பாடுகளுக்குள்ளே அப்படி ஒரு ஆட்சி பண்ணியிருந்திருக்காரு. அதில் வந்து என்னென்னா, அந்த மருத்துவர்களை பற்றின கதை தான் அந்த சல்லியர்கள் கதை. அதை கூட நம்ம தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்னு யாரோ நினைக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அப்போ நம்ம எவ்வளவு ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடுன்னு பேர் மட்டும்தான் இருக்கே தவிர தமிழர்களோட உரிமை இருக்கா, தமிழர்களோட மொழி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னை சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இப்போ தமிழ்நாடுன்னு பேசுகிறோம். நீங்கள் வந்து இப்போ ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை கோவிலுக்கு போங்க, ஸ்ரீரங்கத்துக்கு போங்க, மதுரைக்கு சொக்கநாதர் கோயில், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க, எல்லா கோயிலுக்கும் போங்க, எந்த கோயிலையாவது தமிழில் வந்து பூசிக்கிறாங்களா? இப்போ தமிழர்களோட மொழி வந்து அங்கெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த ஆட்சி அதிகாரமும் தமிழர்கிட்ட இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழர்களை வந்து சாதி மத சாராய போதையில் இருக்கும். அவனும் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு இதில் ஒரு தெளிவு இல்லாமல் அப்படியே குழம்பி போய் இருக்கானுங்க. அதில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் அடிமையாகி தினமும் குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் மட்டும்தாங்க தமிழ் தமிழர் தமிழ்தேசியம் அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுக்கான அரசியலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் எவ்வளவு நாள் பேச முடியும்னு தெரியலை. ஏன்னா நம்ம ஏறக்குறைய அழிவின் விளிம்புக்கே வந்துட்டோம். இப்பையும் உங்களுக்கு புரியலைன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே புரியாதுங்க.